தன்னுடைய மகனை முதலமைச்சர் ஆக்குவதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திட்டம். அவர் ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை அதல பாதாளத்திலிருந்து ஒருவராலும் காப்பாற்ற முடியாது, மரபுகளை கட்டி காக்கவில்லை என்றெல்லாம் அரசியல் செய்ய பார்க்கின்றார் நம்முடைய ஆளுநர் அவர்கள். கேட்கின்றார் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மேனாள் முதலமைச்சர் எடப்பாடியாரை பார்த்து, சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்திற்கான நிதியை இன்றைக்கு ஒன்றிய அரசு ஒதுக்காமல் வஞ்சிக்கின்றது, வாருங்கள் அழைக்கின்றார். பதில் சொல்ல திராணியற்று நீங்கள் ஓடி ஒளிகின்றீர்கள். தமிழ்தாய் வாழ்த்து அத்தனை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்கூட்டங்களிலும் பாடப்பட வேண்டும் என்பது நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுடைய கோரிக்கை. இன்றைய தினம் இப்பொழுது சற்று முன்பாக உள்துறை அமைச்சர் பேசியதாக செய்தி ஒன்றை பார்த்தேன். தன்னுடைய மகனை முதலமைச்சர் ஆக்குவதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திட்டம். ஊழல் மிகுந்த சனநாயகத்தை தோண்டி புதைக்கின்ற இப்படியெல்லாம் அடுக்குமொழியை சொல்லி நம்முடைய முதலமைச்சரின் திட்டம் அவரை முதலமைச்சராக்குவதுதான், தன்னுடைய மகனை முதலமைச்சராக்குவதுதான் என்று சொல்லி இருக்கின்றார். அவராக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னாருடைய பேரன் இன்னாருடைய மகன் என்பதற்காகவா? முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் மகன் என்கின்ற பிறப்பினால் தந்த அடையாளத்தை மீறி தன்னுடைய நிதானமான அணுகுமுறையால், ஐம்பது ஆண்டு கால உழைப்பால், தேர்ந்த நிர்வாக திறனால் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை அதல பாதாளத்திலிருந்து ஒருவராலும் காப்பாற்ற முடியாது என்கின்ற அபாயத்தை உங்களுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டும் என்பதற்காக பத்தாண்டு காலம் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் மீது, சமதர்மத்தின் மீது, ஒடுக்கப்பட்டோரின் உரிமை மீது வெந்நீரை பாய்ச்சி அதனை வெந்து தணிந்திருக்கின்ற காடாக சாக்காடாக மாற்றியிருக்கின்ற பாஜக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் இந்த தேர்தல் பரப்புரையிலே அனைவரையும் எங்கும் உடன்பிறப்புகளை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் ஒரு பேட்டியிலே பார்த்தேன், தமிழ்நாடு பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது, இந்துக்களுக்கு எதிரான ஒரு நிலையை எப்பொழுதும் அது எடுத்திருக்கின்றது, இந்தியை அது எப்பொழுதும் வன்மத்தோடு பார்க்கின்றது, இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றது, பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது என்று சொன்னார். நாம் அனைவரும் இந்தியர்கள், நம்முடைய தாய் திரு நாட்டிற்கு கேடு என்று வந்தால் அனைவரும் ஒன்றாக இருப்போம் என்றுதானே தன் நாம் தாய்நாடு கோ தனிநாடு கோரிக்கையை கைவிட்டோம். கைவிட்ட பொழுது பேரறிஞர் அண்ணா சொன்னார், தனிநாடு கோரிக்கையை நான் கைவிட்டிருக்கலாம், ஆனால் அதற்கான அத்தனை காரணங்களும் அப்படியே இருக்கின்றன என்று சொன்னார். காரணங்கள் ஒன்று கூட இன்றளவும் மாறவில்லை. இன்றைய தினம் மரபுகளை கட்டி காக்கவில்லை என்றெல்லாம் அரசியல் செய்ய பார்க்கின்றார் நம்முடைய ஆளுநர் அவர்கள். அதிலும் சட்டமன்றத்தில் எத்தனை பாரம்பரியம் மிக்க சட்டமன்றம். பெருந்தலைவர் காமராசர் ஐயா காமராசர் ஐயா அவர்களுக்கு எதிராக சட்டமன்றத்திலே நம்பிக்கையில்லா தீர்மானம் வேறொரு கட்சி கொண்டு வருகின்றது. வேறொரு கட்சி கொண்டு வருகின்ற நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றரை மணி நேரம் உரையாற்றுகின்றார். வரலாற்று சிறப்பு மிக்க சொற்பொழிவு அந்த சொற்பொழிவு. பேசி முடித்துவிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் பொழுது வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் தன்னுடைய கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களோடு வெளிநடப்பு செய்கின்றார். காரணம் என்ன? ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை அசிங்கப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான். கேட்கின்றார் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர், மேனாள் முதலமைச்சர் எடப்பாடியாரை பார்த்து, நீங்களும் தமிழன், தமிழ்நாட்டில் நலம் உள்ள ஒரு தலைவன் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்திற்கான நிதியை இன்றைக்கு ஒன்றிய அரசு ஒதுக்காமல் வஞ்சிக்கின்றது, வாருங்கள் அழைக்கின்றார். பதில் சொல்ல திராணியற்று நீங்கள் ஓடி ஒளிகின்றீர்கள். பிறகு எப்படி தமிழருடைய நலன் பற்றி நீங்கள் பேசுவீர்கள்? என்ன செய்கிறது இந்த ஒன்றிய அரசாங்கம்? வரிசையாக பொய்களை அள்ளிவிடுகின்றது. ஒருதாய் மக்களாக இருந்த இந்த நாட்டின் மக்களை, நம்முடைய சகோதரர்களாக இருந்த இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை மதவெறியை தூண்டி பிளவுபடுத்தி பார்க்கின்றது. மாண்பமை பாரத பிரதமர் அவர்கள், இந்திய பிரதமர் அவர்கள் சொல்லுகின்றார், ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை. மக்கள் தொகையை கணக்கிலே வைத்து நாங்கள் இதனை முடிவு செய்யும் பொழுது தென்னகத்திலே இருக்கின்ற தென் மாநிலங்களிலே நூறு நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்படும் என்கின்றார். அவர்களுடைய கணக்கு உங்களுக்கு தெரிகின்றதல்லவா? கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமானது என்கின்றார். இந்த தேர்தல் என்பது யார் வெற்றி பெற போகின்றார் என்பதை விட யார் வெற்றி பெறக்கூடாது என்பதை நிர்ணயிக்கின்ற தேர்தல். இது பதவிக்காக நடத்தப்படுகின்ற தேர்தல் அல்ல, கொள்கைக்காக நாம் கொடிபிடிக்க வேண்டிய தேர்தல். இது நம்முடைய கொள்கைக்காக மட்டுமே நடக்கின்ற தேர்தல் அல்ல. யாருடைய கொள்கை வெற்றி பெற்று வேர் ஊன்றக்கூடாது என்று நாம் நினைக்கின்றோமோ அவர்களுக்காக நடத்தப்படுகின்ற தேர்தல் என்கின்றார். தருகின்ற ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா, உத்தரப்பிரதேசத்திற்கு இரண்டு ரூபாய் சில்லறைகள் தருகின்றீர்கள், பீகாருக்கு ஏழு ரூபாய் தருகின்றீர்கள். கேட்டால் உங்களை நாங்கள் வஞ்சிக்கவில்லை என்கின்றீர்கள். என்னுடைய தொகுதியிலே இருப்பதுதான் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் என்பது. அது ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசு, ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டு அரசினுடைய அடிப்படையிலே நடத்தப்படுகின்ற திட்டம். அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கான அடிக்கல் அதற்காக நாட்டி மூன்று வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய மாண்பமை நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்து உள்துறை அமைச்சர் அதை துவங்கியும் வைத்து விட்டார். அந்த ஒப்புதல் மையத்திடம் ஒப்புதலும் வந்தாகிவிட்டது. ஆனால் நிதியை அவர்கள் ஒதுக்கவில்லை. ஆகவே நாம் பற்றாக்குறையாக நம்முடைய தமிழ்நாட்டு அரசிலே இருந்து முப்பதாயிரம் கோடி ரூபாயை செலவழிக்கின்றோம். அதற்கு அந்த ரூபாயைத்தான், அந்த அந்த அதற்கான ஒரு பணத்தை தான் உங்களிடம் நாங்கள் திருப்பி கேட்கின்றோம். பதினைந்து மாநிலங்களில் எய்ம்ஸை நாங்கள் அமைத்திருக்கிறோம் என்று சொல்கின்றார் நிதி அமைச்சர். பதினைந்து மாநிலங்களில் உங்களுடைய நிதியிலே நீங்கள் எய்ம்ஸ் அமைப்பீர்கள். மதுரையிலே மட்டும் ஒரு செங்கலை வைப்பதற்கு ஜப்பானிலே இருக்கின்ற சர்வதேச அந்த மன்றத்திடம் சென்று கடனாக உதவி கேட்பீர்கள். கேட்பவர்கள் சொன்னால் கேப்பையிலே நெய் வடிகிறது என்று சொன்னால் கேட்பவர்களுக்கு எங்கே புத்தி போகிறது? தமிழன் என்றைக்கும் புத்தி கூர்மையிலும் மனபலத்திலும் உண்மையான அந்த நுட்ப திறத்திலும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது. நாம் கேட்பது பிச்சை அல்ல. கர்ணன் யாருக்கும் எதையும் கொடுப்பதற்கு முன்பாக மேலே கையை வைத்து அவர்களுக்கு இப்படி கொடுக்க மாட்டானாம். கொடுப்பவர்களுடைய கை தாழ்ந்து விடும் என்பதால் தட்டிலே வைத்து எடுத்துக்கொள்ள சொல்வானாம். கொடுப்பவருடைய கை எப்பொழுதும் மேலே இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு உரிமையான பணத்தை நாம் கேட்கின்றோம். நாம் தருகின்ற வரிப்பணம் உரிமைகளோடு தலை நிமிர்ந்து நடக்குமான நல்லாட்சி தொடர வேண்டும் என்றால் ஒன்றிய அரசாங்கத்திலே மாற்றம் வர வேண்டும். பாஜக என்பதற்கான அந்த ஆட்சிக்கான ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த கூட்டம் அவர்களுக்கு அடிக்கின்ற சாவுமணியாக உரிமைகளை மீட்கின்ற நம்முடைய ஸ்டாலினின் குரல் என்கின்ற நம்முடைய இந்த குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும்.